ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து pirammamugurthapoojai வந்து சில டவுட் வந்து கேட்டிருந்தீங்க, அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் செய்கிறனால என்னென்ன வந்து பெனிஃபிட் வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பேசிக்காகவே pirammamugurthapoojai அப்படின்றது மூணு மணிலேருந்து சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி ஆறு மணி அப்படின்னு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மாதிரி சூரிய உதயமாகும். அதனால் அந்த டைமுக்குள்ளே வந்துட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சு முடிக்கணுங்க. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கடன்கள், நல்ல வேலை இல்லை, நல்ல படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இறங்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து நாலரைக்குள்ளே நீங்கள் இந்த டைமில் குளிச்சுட்டு தீபம் ஏற்றுங்க. பகலில் கூட நீங்கள் தூங்கிக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம், கொஞ்சம் நேரம் நேப் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பூஜையை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலுமே கண்டிப்பாக அது மாறுங்க. அது வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் மனசார நம்பணும். எனக்கு இது வந்து கஷ்டமாக இருக்குது, இது மாற்றி கொடுன்னு நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணாதீங்க. எனக்கு இப்போ நான் கெ நான் நினைச்சது எல்லாமே வந்து எனக்கு கிடச்சிருச்சு, எனக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து அடைஞ்ச மாதிரி, அது கிடைச்ச மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்குங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அதாவது வீசிங் இருக்குது, இல்லைன்னா வந்துட்டு ரொம்பவே வந்து முடியலை, வயசானவங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நாலு மணிலேருந்து ஆறரைக்குள்ளே கூட நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாங்க. நல்லெண்ணெயில் தீபம் போடலாம். வெள்ளி செவ்வாய் அப்படின்ற நாளில் வந்து நீங்கள் நெய் தீபம் போட்டு ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாகவே அந்த கோயிலில் உள்ளே போனோம்னா எந்த மாதிரி நம்மளுக்கு தோணும், அந்த அளவுக்கு ப்ளசண்ட்டாக பாசிட்டிவாக இருக்குங்க. எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் இருக்குது அப்படின்ற போது நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜை வந்து செய்யலாங்க. ரொம்பவே மனசு குழப்பமாக இருக்குது, இந்த பூஜையை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க, செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலன் வந்து கிடைக்கும். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமி வலம் வர்றதால நம்ம வந்து இந்த நிலவாசலை வந்து க்ளீன் பண்ணி சந்தனம், மஞ்சள், குங்குமம்லாம் வச்சு நம்ம அரிசி மாவில் கோலமிட்டு தீபம் ஏற்றும் பொழுது மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு அருள் புரிவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து நம்ம இப்போ வந்து சொன்னதில்லைங்க, காலம் தொட்டு நம்மளுக்கு சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஐதீகமாகவே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சயின்டிஃபிக்காகவுமே நம்ம மஞ்சள் வந்து வீட்டு நிலவாசலில் வைக்கும் பொழுது நோய் தொற்றுமே நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து பரவாது அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. தேவாதி தேவர்கள் தெய்வங்களுக்கு எல்லாமே வந்து வலம் வர்றதால நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேறுங்க. நம்ம நல்ல எண்ணங்கள் வந்து நேர்மறையான எண்ணங்களை நினச்சி நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது அது வந்து நிச்சயமாக நடக்கும்.
எப்பயுமே வீட்டு வாசல்லேருந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் தீபம் ஏற்றுங்க. டெய்லியுமே பூஜை பாத்திரங்களெல்லாம் விளக்கணுமான்னு கேட்டால் இல்லைங்க. நீங்கள் வந்து திங்கள் வியாழன் அந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் பாத்திரம் விளக்கிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, திரி வந்து டெய்லியுமே மாற்றணும். பூஜை சாமான்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் கழுவிக்கோங்க. திரி வந்து டெய்லியுமே மாற்றி நீங்கள் விளக்கு போடுங்க, அது ரொம்பவே நல்லது. டெய்லியுமே தலை குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஏன்னா வந்து நம்ம டெய்லியும் வந்து தலை குளிக்க முடியாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லாம் தலை குளிச்சிக்கலாம். உடம்புக்கு மட்டும் நீங்கள் டெய்லியும் குளிச்சுட்டு தான் நம்ம வந்து பூஜை செய்யணும். இப்போ நார்மலாக பொதுவாக நம்ம வீட்டில் எந்த மாதிரியெல்லாம் பூஜை செய்வோமோ அது மாதிரி நீங்கள் ரெடியாகி நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூ வந்து நம்ம டெய்லியுமே மாற்றி தாங்க ஆகணும். பூ இல்லை அப்படின்ற பட்சத்தில் பூ இல்லாமல் கூட நம்ம விளக்கேற்றலாம். ஆனால் ஒரு தடவை யூஸ் பண்ண பூவை மறுபடியும் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து விளக்கு ஏற்றவே கூடாது. அதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து நெய்வேத்தியம் வந்து வைக்கணுங்க. வீட்டில் என்ன இருக்கோ உலர் திராட்சை, பாதாம் இல்லை அப்படின்னா சூடான பாலில் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு கூட நீங்கள் வந்து மனசார நீங்கள் சாமி கும்பிடலாம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றது ஒரு மண்டலம் வந்து நீங்கள் சாமி கும்பிடலாம். நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள் சொல்லி நீங்கள் சாமி கும்பிடலாம். இப்போது நான்வெஜ் ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா தலை குளிச்சுட்டு தான் நம்ம வந்து அடுத்த நாள் பூஜை செய்யணுங்க. வீடுமே வந்து தொடச்சிடுங்க. வீடு மாப் போட்டுட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். பொதுவாகவே நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க அந்த காலத்துலயெல்லாம் வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமணம் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம விளக்கு ஏற்றிட்டு நம்ம இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் வந்து நாமாவளி பாராயணம் வந்து சொல்லலாங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் யாராக வேணால் இருந்துட்டு போட்டுங்க. டெய்லியும் வந்துட்டு ஒரு ஒரு நாமாவளி சொல்கிறத விட நீங்கள் மனசார ஒரு தெய்வத்தை நினச்சி நீங்கள் முருகராக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், நீங்கள் வந்து விநாயகராக இருக்கலாம், யார் அம்மன் கூட இருக்கலாங்க. எல்லாமே ஒரே கடவுள் தாங்க. ஒரே நேர்கோட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரே நாமாவளியை சொல்லி நம்ம வந்து சாமி கும்பிட்றப்ப அது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பலன் தரும். நம்ம வந்து டெய்லி மாறி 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 ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். ஒரு நாமாவளியை அந்த இருபத்தோரு நாள் பூஜை இருந்தீங்கன்னா இருபத்தோரு நாளும் நீங்கள் கண்டினியூஸாக நாமாவளி சொல்லி நீங்கள் சாமி கும்பிடுங்க.
அதுக்கப்புறமா நான் ஃபுல்லாக விளக்கேற்றி முடிச்சுட்டு பாராயணம் பண்ணிவிட்டு நான் வந்து ஊதுபத்தி வந்து காட்ட போகிறேங்க. ஊதுபத்தி சாம்பிராணி வந்து நீங்கள் காட்டலாம். நீங்கள் வந்து குழந்தைங்க இருக்காங்க வீட்டில் அப்படின்ற போது சாம்பிராணியில் இந்த மூலிகை வந்து நா நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்குங்க. மூலிகை பொருள் வாங்கி அதை சேர்த்தும் பொழுது அவங்களுக்கு வந்து சளி தொந்தரவு, மூச்சு பிரச்சனை, ஆஸ்துமா அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த மூலிகைகள் வந்து வாங்கி அதை சாம்பிராணியில் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறமா தி பொதுவாக இந்த பூஜையை நினச்ச உடனேலாம் செய்ய முடியாதுங்க. இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலான்னு ரொம்பவே யோசிச்சு தான் நான் வந்து பண்ணேன். ஆனால் அந்த தப்பு வந்து நீங்களும் பண்ணாதீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. நம்ம தெய்வத்துக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனைன்னு போய் நிற்கும் பொழுது கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்மளுக்கு வந்து அதை வழிவிடும். நம்ம மற்றவங்க கிட்ட சொன்னால் கூட அந்த பிரச்சனை வந்து தீருமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம ஏதாவது கஷ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கிட்ட போய் சொன்னோம்னா அவங்க கண்டிப்பாக இன்னொருத்தவங்க கிட்ட சேருவாங்க, சொல்லுவாங்க. அப்போது நம்மளுக்கு வந்து அவங்க மேலே நம்பிக்கையே போயிடும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளோட கஷ்டத்தை நம்மளோட ரகசியத்தை நம்மளே வந்து வச்சுக்க முடியாதுன்ற பட்சத்தில் மற்றவங்க எப்படி வச்சுக்க முடியும் சொல்லுங்கள். அதே மாதிரி யார்கிட்டையும் ஆறுதல் தேடாதீங்க. நீங்கள் மனசார நம்பி உங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணாத ஒரே ஒரு ஒருத்தவங்க இந்த உலகத்தில் இருக்காங்க அப்படின்னா தெய்வம் மட்டும்தான் நான் நம்புகிறேங்க. அடுத்ததாக நான் வந்து என்னோடய லைஃப்பில் என்னென்ன சேஞ்சஸ் வந்து பார்த்தேன் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு சின்ன விஷயம் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்ததுன்னா அதையே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பேங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் நான். ஆனால் pirammamugurthapoojai செஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக அது மாறும் அப்படின்ற அளவுக்கு நானே என்னை நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமே செஞ்சால் பர்ஃபெக்டாக செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். அப்படி பார்த்தீங்கன்னா நான் பூஜையுமே பயந்துட்டு தான் இருந்தேன், ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்தேன். ஆனால் நம்ம எப்பயும் போலயே சாமியை நினச்சி மனசார சாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக அந்த பயமெல்லாம் மாறி நம்மளுக்கு நல்லது தாங்க நடக்கும். இதே மாதிரி நீங்களும் pirammamugurthapoojai செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.